சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகள், December மாதம் 6ஆம் தேதி. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ரோமருக்கு நிருபம் 8வது அதிகாரம் 33வது வசனம். யோவான் சுவிசேஷம் 15வது அதிகாரம் 18வது வசனத்தில் கர்த்தர் சொன்னார், உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நான் மட்டும்தான் பழியாகிறேன் என்று சொல்லாதீர்கள். நிந்தைகள் நமக்கு வந்தால் அவை முதலில் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்கு வந்தது. ஜனங்கள் நம்மை பற்றி என்ன பேசினாலும் அதற்கு முன்பே அவர்கள் கர்த்தரை பேசியிருக்கிறார்கள். யோவான் சுவிசேஷம் 15வது அதிகாரம் 19-25வது வசனம் வரை. முகாந்தாரம் இல்லாமல் என்னை பகைக்கிறார்கள் என்ற இந்த தீர்க்க தரிசனத்தை நாம் சங்கீதத்தின் புஸ்தகம் 35வது அதிகாரம் 19வது வசனத்தில் வாசிக்கின்றோம். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து அவருடன் நம்மை அடையாளப்படுத்தினால் நாமும் காரணமின்றி வெறுக்கப்படுவோம், இகழ்ந்து துன்பப்படுத்தப்படுவோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கவும், நம்மை மாற்றவும், நம்மை சுத்திகரிக்கவும், நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவும் அவர் நம்முடைய இரட்சகரானார். அதனால்தான் ஜனங்கள் அவரை சபிக்கவும் அவர் மீது துப்பவும் அவர் தன்னை அனுமதித்தார். மற்றவர்கள் நம் மூலமாக ரட்சிக்கப்பட வேண்டுமென்றால் நாம் நிந்திக்கப்பட்டு இகழ்ந்தாக வேண்டும். நாம் எவ்வளவு அதிகமாக இகழப்பட்டு நிந்திக்கப்படுகிறோமோ அவ்வளவு அதிகமாக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நம்மை பயன்படுத்துவார். தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் அறிந்தால் மனிதர்கள் விரும்பியதை செய்யட்டும், கர்த்தர் நம்மோடு இருப்பதால் நம்முடைய நியாயத்தை அவர் ஏற்றுக்கொள்வார் என்பதை நாம் அறிய வேண்டும். தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதில் உறுதியாக இருந்தால் ஜனங்கள் நமக்கு எதிராக என்ன பேசுவார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டிய அவசியமில்லை. ரோமருக்கு நிருபம் 8வது அதிகாரம் 31-39வது வசனம் வரை. இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? வசனம் 31. நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் இதுதான். அவர் இரட்சகர் என்பதால் இயேசு என்றும், அவர் ராஜாவாக இருப்பதால் கிறிஸ்து என்றும், அவர் நம்மோடு இருப்பதால் இம்மானுவேல் என்றும் அழைக்கப்படுகிறார். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்ற இந்த உறுதி உங்கள் இருதயத்தில் இருந்தால் மனிதர்கள் தங்களுக்கு பிடித்ததை சொல்லட்டும். அவர்கள் நம்மை நிந்திக்கலாம் அல்லது வெறுக்கலாம் அல்லது துன்புறுத்தலாம். அவர்கள் விரும்பியதை செய்யட்டும். சாத்தான் இந்த ஆயுதத்தை மீண்டும் மீண்டுமாக பயன்படுத்துவான். பல விசுவாசிகள் நிந்தைகளால் தங்கள் சமாதானத்தை இழக்கிறார்கள். அவர்கள் மிகவும் சிரமப்படுவதாக உணர்கிறார்கள். எளிய நிந்தைகளை கூட அவர்களால் தாங்க முடியவில்லை. அவர்கள் தூக்கத்தையும் பசியையும் இழக்கிறார்கள். வெவ்வேறு வழிகளில் எதிரியானவன் நம்முடைய சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் கெடுக்கிறான். ஆரம்பத்திலிருந்தே மரியாளுக்கும் யோசேப்புக்கும் ஏற்பட்ட நிந்தையை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் உங்கள் ரட்சிப்பை அனுபவிக்க விரும்பினால் நிந்தைகளுக்கு ஆயத்தமாக இருங்கள். நீங்கள் நிந்தைகளில் எவ்வளவு அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறீர்களோ அவ்வளவாக வலிமை அடைவீர்கள். எந்த விதமான நிந்தனைகளும் உங்கள் மகிழ்ச்சியை பறிக்க நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். பல விசுவாசிகளை பலவீனப்படுத்த சாத்தான் பயன்படுத்தும் பலமான ஆயுதம் இதுதான். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். அவர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54வது அதிகாரம் 17வது வசனம்.